பெரியவரே, எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறப்போ நீங்க மட்டும் ஏன் வருத்தமா இருக்கீங்க?
தினம் ஒருத்தர் அங்க அனுப்புறேன்னு தான் சிங்கராஜாவுக்கு வாக்கு கொடுத்துட்டு மத்தவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தேன். நம்ம ஆளுங்கள ஒருத்தர் நாளை காலையில அங்க போகணும். யார் தயாரா இருக்கிறீங்க?
நான் தயாரா இருக்கேன்.
அதிக பிரசங்கி, சுமாரு. அவன் சின்ன பையன், தெரியாம சொல்லிட்டான்.
அம்மா கவலைப்படாதீங்க, நான் கட்டாயம் திரும்பி வருவேன். என்ன சந்தோஷமா வழி அனுப்புங்க அம்மா.
சிங்கத்தோட குகைக்கு போறதுக்கு நீ சம்மதிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா உன்ன மாதிரி தைரியமானவங்களை இழக்க நான் தயாரா இல்ல. உன்ன மாதிரி இளைஞர்கள் தான் இன்னைக்கு நமக்கு தேவை. அதனால நான் ஒரு யோசனை சொல்றேன், அதே மாதிரி செய்.
பெரியவரே, என்னை விட நீங்க அனுபவம் வாய்ந்தவரு. நீங்க சொல்றபடியே நான் நடந்துக்கிறேன். எப்படியாவது அந்த சிங்கத்தை அழிச்சு நம்ம இனத்தை காப்பாத்துனா போதும்.
எங்க அவனை இன்னும் காணோம்? ஏன் இவ்வளவு நேரம்? சீக்கிரம் வர வேண்டியதானே?
மன்னிச்சிடுங்க சிங்கராஜா, நான் எப்பவோ வந்துட்டேன். ஆனா வர வழியில உங்களை மாதிரியே ஒரு சிங்கராஜா என்ன தடுத்துட்டாரு.
என்ன என்ன மாதிரியா?
ஆமா சிங்கராஜா, உங்களை மாதிரியே தான் இருந்தாரு. அது மட்டும் இல்ல, இனிமே தினமும் அவர் குகைக்கும் ஆளுங்களை அனுப்பணுமா?
நீ சொல்றது உண்மைதானா?
ஆமா மகாராஜா.
இப்பவே என் கூட வா. அவன் எங்க இருக்கான்னு எனக்கு காட்டு.
இப்பவே காட்டுறேன், என் கூட வாங்க. மகாராஜா மகாராஜா, இங்க பாருங்க, இங்கதான் மறைஞ்சிருக்காரு.
எங்க? யார் நீ? யார் நீ?
பாத்தீங்களா மகாராஜா, உங்களை பத்தி தெரியாம எப்படி எதிர்த்து பேசுறான்னு?
ஆமா, அவனை என்ன செய்யறேன் பார்.
அப்பாடா, தப்பிச்சோம். இனிமே பாலங்கழுத்துல இருந்து உன்னால வெளியே வரவே முடியாது. ஜெயிச்சிட்டோம்.
அனுபவசாலிகள் உதவி இருந்தா இந்த உலகத்தையே வெல்லலாம். <laughs>